இன்னைக்கு நான் ஒருத்தங்க அவங்களுக்கு english சரியாக வாசிக்க தெரியல, கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக சில வார்த்தைகளை மட்டும் எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வேர்டை எப்படி பிரிக்கலன்னா ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பிரிச்சுக்கோங்க. ப்ரிப்பரேஷன் எப்படி வாசிக்கலாம்னா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. Preparation, preparation of the soil, soil, ISனா is, the first step, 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 IN, in, agri, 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 culture, agriculture. இது எப்படி கரெக்டாக வாசிக்கலாம்னா preparation of the soil is the first step in agriculture அப்படின்னு வாசிக்கணும். அடுத்து பாருங்க, IT it, IT it, IS is, DO do, N சேர்க்கும்போது டன், இ டன், அதோட இ சேர்த்துருக்கோம் இல்லையா, டன் அப்படின்னு வாசிக்கணும். DO two. அடுத்து எல்ஓஓவை லூ, இது வந்து எஸ்இஎன்ன சென்னு சொல்லுவோம். Loosen, loosen. THE the, soil, soil, soil. It is done to loosen the soil. அடுத்து பாருங்க, the is this, the is this. அடுத்து ஆல், ஆல் நீங்க எடுத்துக்கோங்க. O W allows, allows, allows. THE the, ரூ ஆர்ஓஓனா ரூ, இட்டு வருது இல்லையா, டி வரும்போது இட்டுன்னு வந்துடுது, அது கூட எஸ் சேர்ந்துருக்கு. அப்போ roots, roots, roots. DO to. இது எப்படி பிரிக்கலாம்னா பெனிட்ரேட், பெனி டிஆர் என்ன tray, trade, penetrate, penetrate. IN in, TO to, into the soil, soil. So ஐஎல்ங்கிற போது சாயில்னு மாறிடும் இல்லையா.
And, AN and, அது கூட டி சேர்க்கிறோம், அண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஆர்இ ப்ரீ, இது கூட ஏ சேரும்போது ப்ரீ து, டிஹெச்இ து, இத்துன்னு சொல்லுவோம். அப்போ பிரீத். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இசி, இது வரைக்கும் இசின்னு சொல்லுவோம். இஏஎஸ்ஐ இசிஎல்ஒய் இசி லி, எல்ஒய்னா லி, அப்போ ஈசிலி. இதை சேர்த்து வாசித்தோம்னா this allows the roots to penetrate into the soil and breathe easily அப்படின்னு வாசிப்போம். அடுத்து பாருங்க, இந்த இடத்துல இது வந்து லூ சென் இங் சேர்த்து வாசிக்கும் போது loosening, லூ சென் இங் loosening. OF of, டிஹெச்னா த, இ சேரும்போது த, த, எஸ்ஒய்எல்னா soil, soil. Al low is allows, al low is allows. The இது வரைக்கும் க்ரோ, ஜின்னு சொல்லும்போது grow, grow இத் growth. OF of. Year, இது வரைக்கும் நம்ம இயர் அப்படின்னு சொல்லுவோம். இது இத்து, எர்த், எர்த். வார்ம்ஸ், வா, டபிள்யூஆர் வார், அதுல எம் சேருது, வார், அது கூட எஸ் சேரனால worms, worms, earth worms. AND and and. இங்க பாத்தீங்கன்னா mic row, micro, mike row, micro. Arc, R கனி எஸ்எம்எஸ், சரியா? அப்ப ஆர்கனிசம், ஆர்கனிசம்ஸ், மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் அப்படின்னு வாசிக்கணும். மொத்தமா வாசித்தோம் எப்படி வரும்னா loosening of the soil allows the growth of earthworm and microorganism. அடுத்து பாருங்க, which, which இது உங்களுக்கு ஓரளவு தெரியும். அப்புறம் will, V L will. Help, he hel இப் help, he L hel இப் ஹெல்ப். DO two. இதுல பாருங்க கீ இப்பு, இபினா இப்பு, அப்ப கீ இப்பு, த இ, அப்ப த. சாயிலுக்கு பாருங்க சோ எல் சாயில். இது எப்படி பிரிக்கணும்னா ஃபெர்டைல், ஃபெர்டைல், பை பை. அடுத்து ஆட் ஐஎன்ஜி இங்கு, ஆடிங், ஆட் இங் ஆடிங்.
இது H U S humus, H U S humus, T O to, T H E E, அப்போ the soil, soil which will help to keep the soil fertile by adding humus to the soil அப்படின்னு வாசிக்கணும். அடுத்து பாருங்க, I T I T it, also, also, இது வரைக்கும் all A L so also. Bring GS நம்ம ings, brings, brings new tree, N யூனா நூ, டிஆர்ஐனா tree, new tree, ENT end, இப்போ நியூட்ரியன்ட், ஆர்ஐனா ரீ, இது இச் ச், rich, rich, soil, soil, T O to, the to இப் டோ, அது வந்து டூன்னு தான் நம்ம வாசிப்போம். அதனால உங்களுக்கு வந்து டாப் அப்படின்னு சேர்ந்துரும். சரியா? டாப், லேயர், லேயர். அடுத்து பாருங்க, which ஐஎஸ்னா is, S N T I T L, S N T L, essential. அது வந்து எஸ் சைலண்டில் தான் இருக்கணும், எஸ் சவுண்டில் தான் இருக்கணுமே தவிர டி சவுண்டு வரக்கூடாது. எஸ்என்சிஎல்னு சொல்லணும். எஸ்என்சிஎல், டி வந்து சைலண்ட் இந்த இடத்துல. For, F R, for the grow it growth of pla T S plants, pla in plant, அது கூட டீயும் சேருது, பிளான்ட் is S சேரனால பிளான்ட்ஸ். இவ்வளவுதான். இப்படியே நீங்க வாசித்து பழகணும். ஒவ்வொரு எழுத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நீங்க படிச்சாலே ஓரளவு படிச்சிடலாம். Preparation of the soil is the first step in agriculture. It is done to loosen the soil. This allows the root to penetrate into the soil and breathe easily. Loosening of the soil allows the growth of earthworms and microorganisms, which will help to keep the soil fertile by adding humus to the soil. It also brings nutrient-rich soil to the top layer, which is essential for the growth of plants. இப்படி நீங்க வாசித்து பழகினாலே நல்லா வாசிக்கலாம்.